இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டி கிராப்பிங் ஃபார்மிங், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல பயிர் சாகுபடி தொழில்நுட்ப முறையை பேஸ் பண்ணி நடவு பண்ண ஃபீல்டில் தான் இருக்கோம் சார். இங்கே நம்ம நிறுவனத்து மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கன்று நடவு பண்ணிருக்காங்கன்னா பலாக்கன்று நடவு பண்ணியிருக்காங்க, மாங்கன்னுல ஒரு அஞ்சு வெரைட்டி நடவு பண்ணியிருக்காங்க, தென்னை மரத்தில் ஒரு மூணு வெரைட்டி நடவு பண்ணியிருக்காங்க சார். அது இல்லாமல் சாத்துக்குடி, மாதுளை, ஆரஞ்சு கிட்டத்தட்ட வந்து ஒரு வந்து முப்பது வெரைட்டியான கன்று வந்து நட்டுருக்காங்க சார். மொத்தம் நாலு ஏக்கர் அதோட ஃபீல்டில் தான் இருக்குது சார். நம்ம கரூர் மாவட்டம் குளித்தலையில் தான் இந்த ஃபீல்டு இருக்குது உங்களுக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செடி நடவு பண்ணி நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. இதுக்கிடையில வந்து ஊடு பேராக வந்து பார்த்தீங்கன்னா வாழை நடவு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தா ஒரு மாமரத்துக்கு இன்னொரு மாமரத்துக்கு ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் இருபது அடி கேப் இருக்கணும். அதே மாதிரி இருபது அடி கேப் இருக்குது. தென்னை மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோ டு ரோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி கேப்பில் தான் கன்று நடவு பண்ணியிருக்காங்க. இந்த நடவு முறைகள் எப்படி இருந்துச்சு, நம்ம கம்பெனியில் செடி வாங்கினதுக்கப்புறம் எப்படி நட்டாங்க, இவங்களோட சக்ஸஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் சாரோட ஃபீல்டை வந்து சார் தான் பார்த்துக்கிறாங்க. அவங்கள பற்றி நேரடியாக அவர் நேர்காணலுக்காக தான் வந்திருக்கேன் சார். சார் வணக்கம் சார். சார் இப்போ நான் மொத்தம் எத்தனை ஏக்கர் சார் ஃபீல்டுங்க நட்டுருக்கீங்க சார்?
நாலு
நாலு ஏக்கர் நட்டுருக்கிறீங்க சார். இப்போ நாலு ஏக்கர் நம்ம நிறுவனம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
சார் நான் கம்பெனிக்கு வந்து பார்த்தேன் சார்.
கம்பெனியே நேரடி நிறுவனத்துக்கு வந்தீங்களா?
நேரடி நே நிறுவனத்துக்கு வந்தோம் சார்.
ஓகே சார். நீங்களும் ஓனர் சார் வந்தீங்களா சார்?
ஓனர் சார் வந்தோம்.
Okay sir.
வந்து பார்த்துட்டு கன்று நல்லாயிருக்கும், ஆர்டர் கொடுத்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தோம்.
சரிங்க சார். ஓகே சார்.
வாங்கி அப்புறம் திரும்ப வந்து கண்ணை இறக்குனாங்க. அப்புறம் இறக்குனதுக்கப்புறம் கன்று நாங்கள் நாற்பது நாள் ஆச்சு நட்டு.
சரி சார். செடி நடவு பண்ணி நாற்பது நாள் ஆகாது.
நாற்பது நாள் ஆச்சு. அப்புறம் செடி நடுறதுக்கு ஆள் அவங்க அனுப்பிச்சி விட்டாங்க. மெஷர்மெண்ட் நல்லா பரவாயில்ல சார்.
செடியோட வளர்ச்சியில் எப்படி சார் இப்போ இருக்கு?
வச்சதுலேருந்து உடனே நல்லா தலை பிடிக்கும்.
செடி எதுவும் டேமேஜ் ஆயிருக்குங்களா சார்?
டேமேஜ் ஒன்றும் ஆகலை சார். வாங்கிட்டு வரும்போது டேமேஜ் வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க சார்.
வாங்கும்போது டேமேஜ் எதுவும் நாங்கள் மாற்றி கொடுத்துட்டோம்.
மாற்றி மாற்றி கொடுத்துட்டாங்க.
இப்போ கூலி அளவு எடுக்கிறதுக்கு வந்து அளவு கொடுத்தாங்களா சார்?
அளவு கொடுக்கறதுக்கு அவங்க ஆஃபீஸ்லேருந்து வந்தாங்க சார்.
நடும்போது கூட நட்டு கொடுத்தாங்களா சார்?
கூட வந்து எல்லாம் நட்டு கொடுத்தாங்க.
எத்தனை நாள் வந்து நட்டு கொடுத்தாங்க சார் உங்களுக்கு? ஒரு நாள் வந்தாங்களா, ரெண்டு நாள் அக்ரி வந்தாங்களா சார் நடுறதுக்கு?
என்ன சார்? ரெண்டு நாள் வந்தாங்க சார்.
ரெண்டு நாள் நட்டிங்க, ரெண்டு நாள் வந்து பார்த்தாங்க.
ரெண்டு நாள் வந்தாங்க வந்தாங்க நல்லா நல்லா
நிறுவனத்தோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் எப்படி சார் இருக்கு? நல்லா அணுகுமுறை. தண்ணி எவ்வளோ நாளைக்கு விட கொடுக்குறீங்க சார்?
தண்ணி நாங்கள் இது வந்து மணல் சாரிங்கனால ஒரு அஞ்சு நாளைக்கு கொடுப்போம் சார்.
மணல் சார்னால அஞ்சு நாளைக்கு விட தண்ணி விடுறீங்க.
அஞ்சு நாளைக்கு கொடுப்போம். ஆமாம் ஆமாம்.
இப்போ வாழை மரம் ஊடு பேரா போகிறதுக்கு உங்களுக்கு யார் சார் ஐடியா கொடுத்தாங்க?
இந்த ஏரியாவில் நாங்கள் ஏற்கனவே வாழை நட்டுருக்கோம் சார்.
இந்த ஏரியாவில் பாரம்பரியம் வாழை நட்டுருங்க.
வாழை தான் இருக்குது.
Okay sir.
இப்போ இந்த ம தோப்பு வந்து பெருசாகிறதுக்குள்ளார அந்த வாழை எடுத்துக்கலான்னு
இப்போ இந்த மரம் போடுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல என்ன சார் கண்டு இருந்துச்சு சார்?
தென்னந்தோப்பு மாந்தோப்பு தான் தென்னந்தோப்பு புதுசாக
ஃபுல்லாக தென்னந்தோப்பு மாந்தோப்பு தான் இருந்துச்சு. இப்போ அதை அழிச்சு இப்போ புதுசாக போட்டுருக்கிறீங்க. ஓகே சார். இப்போ நம்ம நிறுவனத்தில் கண்ணு வாங்கி நட்டினால சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா, எப்படி இருக்கு?
இல்லை நல்லா இருக்குது சார். எல்லாமே நல்லா இருக்குது. கன்று நல்லாவே இருக்குது சார்.
கண்ணு நல்லா இருக்கா சார்? இப்போ நான் மாங்கல்ல எவ்வளோ ஹைட்டில் கொடுத்தேன் சார்?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. மாங்கன்று வந்து இப்போ நீங்கள் கொடுத்ததுலேருந்து நாற்பது நாள் ஒரு அடி ஹைட்டுக்கு மேலே வந்துருக்கு சார்.
ஒரு அடி ஹைட்டு வந்துருக்கு சார்.
வந்து
இல்லை எவ்வளோ நாளுக்கு எவ்வளோ ஹைட்டில் உங்களுக்கு கண்ணு கொடுத்தேன் சார்? நாங்கள்
ஒரு நாலு அடி அஞ்சு அடி
நாலு அடி அஞ்சு அடி ஹைட்டில் உயர கண்ணு. தென்னங்கன்று எவ்வளோ ஹைட்டில் கொடுத்தேன் சார்?
தென்னங்கன்று ஒரு பத்து பதினஞ்சு அடி இருக்குங்க சார்.
பத்து பாஞ்சு அடி ஹைட்டில் கொடுத்தோமா சார்?
பதினஞ்சு அடி
சாத்துக்குடி ஆரத்தில் எப்படி கொடுத்தேன் சார்?
அது எல்லாம் அந்த மாங்கன்று சைஸே கொடுக்கணும்.
மாங்கனி சைஸாக கொடுத்தேன் சார். கண்ணோட வளர்ச்சி நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு கண்ணோட.
இப்போ பார்த்தீங்கன்னா சாரே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், டேரெக்டாக மல்டி கிராஃப்டிங் ஃபார்மிங்கில் தான் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கிராப் ஃபார்மிங் வந்து நல்லா சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு விவசாயிட்டையும் சொல்லியிருக்கேன், செடி நடவு பண்ணி நாற்பத்தஞ்சாவது நாள் புது துளிர் வருதான்னு பாருங்க. அப்படி வரலைன்னா நுனியை கட் பண்ண சொன்னால் அதே மாதிரி பாருங்க, செடிகளை புது துளிர் எந்த அளவு வந்திருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல லைட்டாக கருகள் மாதிரி தெரியுது. அக்க இதுக்கு வந்து என்ன பண்ணால் மருந்து வைக்கணும். வேப்ப புண்ணாக்கு இல்லைன்னா புங்க புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு வைக்கணும். அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி குழி எடுத்து வந்து உங்களுக்கு வேப்ப புண்ணாக்கு மாட்டுச்சாணி போட்டு செடி நட்டிருக்காங்க சார். இது வச்சு நட்டாவே போதும் உங்களுக்கு. இடைவெளியை வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்கோம். பலாக்கன்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குட் குரோத்தாக வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இது மாதிரி மல்டி ஃபார்மிங் பண்ணணும், அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் ஃபார்மிங் பண்ண நினைக்கிற விவசாயி எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க சார். நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு கண்ணு பண்ணி கொடுப்போம் சார். நன்றி சார்.